ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு கறிவேப்பிலையை வச்சு நம்ம வந்து ரெசிபி பார்க்க போகிறோம். கறிவேப்பிலை வந்து எல்லார் வீட்லேயுமே நிறைய இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். தாளிச்சிட்டு அதை பசங்க சாப்பிட்றது கூட கிடையாது, அப்படியே ஒதுக்கி வச்சிடுறாங்க. இன்றைக்கி சூப்பரான ரெசிபிஸ் தான் கறிவேப்பிலையில் பண்ண போகிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை வந்து வடிக்க விட்டுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க கருவேப்பிலை. அதை நான் சொல்லணும்னு உங்களுக்கு தெரிய அவசியமே இல்லை. ரெண்டாவது தடவையும் அரைச்சிக்கலாம், ஒரு அரை டம்ளர் விட்டு. இப்போ நான் அரைக்கிறது வந்து ஒரு ரெண்டு டம்ளர் வரும். கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட ஒரு ஸ்பூன் தேன் விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. சூப்பரான கருவேப்பிலை ஜூஸ் ரெடிங்க. வாரத்தில் அட்லீஸ்ட் டூ டேஸ் இல்லை ஒரு நாளாவது குழந்தைகளுக்கு இந்த கருவேப்பிலை ஜூஸை நம்ம போட்டு கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நாள் ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை பார்ட்ஸையும் அது வந்து ரெஃப்ரெஷ் பண்ணும். அதனால் கருவேப்பிலை ஜூஸை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருவேப்பிலை அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து எப் கசக்குமோ இல்லை பசங்க எப்படி சாப்பிடுவாங்க இல்லை, ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்த ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, ஈரம் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப பெஸ்ட் இதுக்கு. நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கருவேப்பிலை, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் அது வந்து வதங்கும் கருவேப்பிலை. அந்த கடாயோட ஹீட்லேயே அது வந்து டூ மினிட்ஸில் வதங்கிடும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. நீங்கள் தனித்தனியாக போட்டு வறுத்துட்டாலும் சரி, நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி இதை எடுத்து தனியாக பவுலில் வச்சுக்கோங்க.
அதிலே எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயிலேயே ஒரு அரை கப் வந்து வேர்க்கடலை, அரை கப் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும் வேர்க்கடலை எடுத்து லைட்டாக வறுத்து போட்டுக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையே சும்மா லைட்டாக அந்த க எண்ணெய் சூடில் வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் வறுத்து தோல் இது பண்ணிக்கோங்க. நான் என் வீட்டு காரத்துக்கு ஒரு பத்து மிளகா சேர்த்துருக்கேன். நீ நீட்டு மிளகா, குண்டு மிளகா வந்தால் இன்னும் காரமாக இருக்கும். திருப்பி இந்த வறுத்து வச்ச கருவேப்பிலை, பருப்புங்க இதெல்லாம் போட்டு சும்மா ஒரு கிளறு கிளறி பெருங்காயம், உங்களுக்கு வந்து கட்டி பெருங்காயம் இருக்குன்னா நீங்கள் முதல்லே எண்ணெயில் வறுத்துக்கோங்க. நான் தூள் பெருங்காயம் தேவையான அளவு உப்பு போட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வைங்க. சூப்பரான கருவேப்பிலை பொடி தான் பண்ணிகிட்ருக்கேன். இட்லி பொடியை விட இது வந்து இன்னும் ஹெல்த்தியான விஷயம். ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்குது. இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, உப்புமா எல்லாத்துக்கும் தொட்டுண்டு சாப்பிட்லாம். இதை நம்ம கருவேப்பிலை பொடியாக ஒன் மந்த்து தைரியமாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் தான் நம்ம விட்டுருக்கோம். அதனால் இது வந்து எந்த ஒரு கெ இதுவும் ஆகாது, கெட்டும் போகாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா சூப்பரான கருவேப்பிலை பொடி ரெடி. இதுவும் வந்து பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம இட்லி பொடிக்கு பதிலாக இட்லி பொடி அரைக்கும் போதே நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து போடுவோம். இது மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா பொடியை பசங்க எனி டைம் கொஞ்சம் சாதம் போட்டு நெய்யை விட்டு இதை போட்டு பிசைஞ்சு கொடுத்துடலாம். பசங்க ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கருவேப்பிலை பொடி சாதத்தை எடுத்துகிட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கருவேப்பிலை பொடி, பீட்ரூட் பொரியல், இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்ச் மெனுவாக இருந்தது. இன்னும் ஒரு பிடி கருவேப்பிலை அப்படியே மீத்தி வச்சுருந்தேன். இதில் சூப்பரான ஒரு விஷயம் தான் இப்போ நான் பண்ணுறேன். அந்த கருவேப்பிலையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு புளி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளி, கோது எல்லாம் நீக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து பழைய புளி தான் எங்கள் வீட்டில் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் புது புளியாக இருந்தால் புளிப்பு அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு காரத்துக்கு நான் ஒரு ஆறு மிளகா எனக்கு போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு ஆறு மிளகா, ஒரு பத்து மிளகு போட்டுக்கிறேன், கருப்பு மிளகு. உப்பு போட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மிளகு போடுறதுனால மிளகா நீங்கள் கம்மி பண்ணிட்டாலும் ஓகே. ஆனால் மிளகா போட்டால் தான் அந்த காரம் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா மசிய அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி வச்சுக்கோங்க. தண்ணி விடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம இதை வந்து வதக்க தான் போகிறோம். நல்லா அந்த வந்து அரைச்ச விழுதை வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு காஞ்ச மிளகாய் தாளித்து, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, கடுகு, சீரகம், கடுகு, கருவேப்பிலை, சீரகம் போட்டு, பெருங்காயம் போட்டு, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு நம்ம தாளிப்பு பண்ணுறது தான். அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலை விழுது, அதையும் இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்லேயும் ஹைலேயும் வச்சு, முதல்ல சிம்மில் வச்சு கிளறுங்க. அந்த கருவேப்பிலை கொஞ்சம் வேகணும். இது வந்து கருவேப்பிலை தொக்கு. இதை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். தைரியமாக நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோன்னா ஒரு மாதம் நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், எங்கேயாவது பேச்சுலர்ஸ்க்கு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த கருவேப்பிலை தொக்கை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இதில் புளி போட்டிருக்கோம், நல்லெண்ணெயில் தான் வதக்குறோம். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு கெடுதலும் இருக்காது, கெட்டும் போகாது. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் நிமிஷத்தில் காலியாகுது இது செஞ்சோன்னா. கருவேப்பிலை நிறைய கிடைக்கும் போது பொடியாக அரைச்சி வைங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு வைங்க. கொஞ்சம் ஹையில் வச்ச உடனே எப்படி தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். அந்த எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே பிரிஞ்சு வரும் பாருங்கள். எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள் அந்த எண்ணெய். எங்கேயாவது நீங்கள் ஒரு ரெண்டு நாள் ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ சூப்பரான கருவேப்பிலை ஜூஸ் பண்ணியிருக்கேன். ஹெல்த்தியான கருவேப்பிலை ஜூஸ். அதுவும் இந்த சம்மர் டயத்தில் பசங்களுக்கு ரொம்ப நல்லது. இது கருவேப்பிலை தொக்கு, இது கருவேப்பிலை பொடி. குழம்பு ரசம்னு எப்போ பாரு யோசிக்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக யோசித்து ட்ரை பண்ணுங்கள். Bye friends.